Tamilar kulam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு நம்ம முனைவர் திருமதி சி வசந்தி MA BL PhD அவங்க பதிப்பிலிருந்து வெளியான ராசராசன் துணுக்குகள் 100 என்ற புத்தகத்திலிருந்து நம்ம தமிழக வரலாற்றிலிருந்து மாற்றப்பட்ட மறைக்கப்பட்ட தமிழக வரலாற்று ஊர்கள் பெயர்களை பற்றி தான் இன்னைக்கு காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Tamilar kulam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஊக்கமான கருத்துக்களை தெரிவிங்க. உங்களுடைய ஊக்கமான கருத்துக்கள் தான் என்னை மேல்மேலும் வரலாற்று செய்திகளை உங்களுடன் பகிர்வதற்கு ஊக்கமாக இருக்கும். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். நம்ம தமிழக வரலாற்றில் பார்த்தீங்கன்னா மன்னர்களுடைய பெயர்களையும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட விருதுகளின் பெயர்களையும் கொண்டு தான் வந்து ஊர்கள் பெயர்களே வைக்கப்பட்டு இருந்துச்சு. அது காலப்போக்கில் ஆட்சிகள் மாற்றத்தாலையும் பல அரசியல் சூழ்ச்சிகளாலையும் ஊர்கள் பெயரே மொத்தமாகவே மாற்றம் செய்யப்பட்டுருச்சு. அந்த வரிசையில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் தான். நம்ம கோயம்புத்தூரோட வரலாற்று பெயர் பார்த்தீங்கன்னா வீர கேரள நல்லூர். வீர கேரள நல்லூர்னு இருந்த கோயம்புத்தூர் தான் அது காலப்போக்கில் ஆட்சிகள் மாற்றத்தால் கோவன் புத்தூரா மாற்றம் செய்யப்பட்டுச்சு. இப்போ வழக்கத்தில் கோயம்புத்தூர்னு அழைக்கப்படுது. நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி. கன்னியாகுமரியோட வரலாற்று பெயர் பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம். கங்கை கொண்ட சோழபுரம்னு தான் அந்த ஊருக்கு வந்து பெயர் வச்சிருக்காங்க. அது காலப்போக்கில் ஆட்சிகள் மாற்றத்தால் குமரின்னு அழைக்கப்பட்டுச்சு. குமரின்னு அழைக்கப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரம் இப்போ வழக்கத்தில் கன்னியாகுமரின்னு அழைக்கப்படுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தஞ்சாவூரில் இப்போ அழைக்கப்படுற கரந்தைன்ற கரந்தட்டான்குடியோட வரலாற்று ஊர் பெயர் பார்த்தீங்கன்னா சுங்கம் தவிர்த்த சோழநல்லூர். சுங்கம் தவிர்த்த சோழநல்லூர்னு இருந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் ஆட்சிகள் மாற்றத்தால் கருந்திட்டை குடின்னு வந்து மாற்றப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் காலப்போக்கில் கருந்திட்டை குடி வந்து கரந்தட்டான் குடின்னு வந்து மாறுனுச்சு. இப்போ வந்து வழக்கத்தில் கரந்தைன்னு அழைக்கப்படுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தஞ்சாவூருக்கு பக்கத்தில் இருக்கிற தரங்கம்பாடி தான். தரங்கம்பாடியோட வரலாற்று பெயர் பார்த்தீங்கன்னா குலசேகரன் பட்டினம். குலசேகரப்பட்டினம்னு இருந்த அந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் ஆட்சிகள் மாற்றத்தால் சடங்கன்பாடின்னு வந்து மாற்றம் செய்யப்பட்டுச்சு. இப்போ வழக்கத்தில் தரங்கம்பாடின்னு அழைக்கப்பட்டுட்டு இருக்கு. நம்ம இறுதியாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் பரிச்சயப்பட்ட நம்ம திருநெல்வேலி தான். திருநெல்வேலியோட வரலாற்று ஊர் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா குலசேகர சதுர்வேதி மங்கலம். குலசேகர சதுர்வேதி மங்கலம் தான் அதோட ஊர் பெயர் வைக்கப்பட்டிருந்துச்சு. அது காலப்போக்கில் ஆட்சிகள் மாற்றத்தால திருநெல்வேலின்னு மாற்றம் செய்யப்பட்டுச்சு. இப்பையும் வழக்கத்தில் அது திருநெல்வேலின்னு தான் இருக்கு. இது வரைக்கும் நீங்கள் பார்த்த காணொலி பார்த்தீங்கன்னா நம்ம வரலாற்றிலேருந்து மாற்றி அமைக்கப்பட்ட மாற்றப்பட்ட ஊர் பெயர்கள் தான். கேரள நல்லூர்னு இருந்த வரலாற்று ஊர் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கோயம்புத்தூர்னு மாற்றினதுனால இப்போ கல்வெட்டில் வீர கேரள நல்லூர்னு இருந்தால் கூட அதை படிக்க முடிஞ்சால் கூட அந்த எந்த ஊருன்னு தெரிஞ்சிக்க முடியாது. இப்போ சென்னைக்கே வந்து என்ன வரலாற்று ஊர் பெயர்னு இதுவரையும் யாருமே வந்து அதை சொன்னதும் கிடையாது. நம்ம சென்னையோட வரலாற்று பெயர் யாராவது ஒரு ஆளுக்காவது தெரிஞ்சிருக்கும், இருந்தால் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. இப்போ வரலாற்று ஊர் பெயர்கள் வந்து உண்மையான ஊர் பெயர்கள் நம்மளுக்கு தெரிஞ்சாதான் வரலாறை வந்து நம்மளால் தேடி மேக்சிமம் நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
அடுத்து வர காணொலிகளில் மேலும் 5 வரலாற்று ஊர் பெயர்களை பார்ப்போம். வாழ்க தமிழி. நன்றி.